இந்த நோயில வந்து அவர் சஃபர் ஆகிட்டு இருக்கும்போது இதுக்கான மருந்து சிகிச்சைகள் எடுத்து நார்மலாக தான் ஏதோ இயல்பு வாழ்க்கையில் இருந்துகிட்டு இருந்தார். ஆனால் ரொம்ப முக்கியமான பாயிண்ட் இதில் நீங்கள் நம்ம என்ன புரிஞ்சுக்கணும்னா, ஈரல் சுருங்கிடுச்சுன்னா, அவர் ஒன்ஸ் சுருக்க நோய் ஸ்டார்ட் ஆயிடுச்சுன்னா அது ரிவர்ஸ் ஆகாது. எது டேமேஜ் ஆனதோ சுருங்குனதோ போச்சோ அது போடணும். ப்ரெஷர்ஸ் எல்லாமே அதிகமாகும். அது பேர் தான் போர்ட்டல் ஹைப்பர் டென்ஷன் சொல்லுவாங்க. அப்படி ஆகும்போது நிறைய டேஞ்சரஸ் காம்ப்ளிகேஷன்ஸ் வரலாம். வயிறுல தண்ணி சேரலாம், இன்ஃபெக்ஷன் ஆகலாம், ரத்தம் வரலாம், இந்த மாதிரி நிறைய காம்ப்ளிகேஷன்ஸ் நம்மளுக்கு வரலாம். ஸோ இந்த மாதிரி அதுல ஒன் ஆஃப் the complication தான் அவருக்கு திடீர்னு ஏற்பட்டிருக்கு. திடீர்னு திடீர்னு எப்படி பாம்பு வெடிக்குதோ அந்தந்த இடத்துல அந்த ப்ரெஷர் வந்து ஏறும்போது டப்பு டப்பு டப்புன்னு வெடியும். இதனால வந்து பேஷண்ட் திடீர்னு வந்து ஆல்டர் ஆயிருவான். டோட்டலா வந்து பாத்தீங்கன்னா வந்து காக்கா வலிப்புலாம் வந்து கோமா ஸ்டேஜ்ல இருக்கிற மாதிரியே இருப்பாரு, எதுவுமே தெரியாது. ஆனா இவருக்கு இப்ப நடந்தது அந்த மாதிரி ஒரு விஷயம் கிடையாது. அப்படி நடந்திருந்தா கூட கோமா ஸ்டேஜ்ல இருந்திருப்பாரு, கொஞ்சம் வெளியே கொண்டு வர வாய்ப்பு இருந்திருக்கு. ஆனா இப்ப நடந்தது உயிர் போகக்கூடிய ஒரு டேஞ்சரஸ் காம்ப்ளிகேஷன். அப்படின்னா என்னன்னா ப்ளீடிங். இப்ப என்ன ஆகும்னா, அப்படி பிளட் பயங்கரமா திடீர்னு லாஸ் ஆகும்போது பிபி டவுன் ஆகும். பிபி டவுன் ஆகும்போது பிளட் ப்ரெஷரே இல்லைன்னா உறுப்புக்கு போற ரத்தம் வந்து குறையும். இப்போ robo Shankar சார்ன்றதுனால நம்ம எடுத்து பேசுறோம். பல பேர் தினம் தினம் இந்த குடினால லிவர் சரி லிவர் கெட்டு போய் லிவர் வந்து ஃபெயிலியர் ஆகி robo Shankar சார் மாதிரியே பல பேர் இறக்குறாங்க. சார் அவர் வந்து அவரோட வெயிட்டு முன்ன எப்படி இருந்தது, இப்போ எப்படி இருக்காரு?
ஆ இப்போ ரொம்ப வெயிட் லாஸ்.
ஆ அப்போ பிரச்சனை இல்லாமையா சார் உடம்பு இப்படி டவுன் ஆகும்? ஸோ அப்போ வந்து உங்களுக்கு தெரியும், ஒரு டிசீஸ் ப்ராசஸ் நடந்துகிட்டு இருந்தால் தான் ஆள் அப்படி உருக்கும். சிரோசிஸ் டேமேஜ் டேமேஜ் தான், அது ஃபுல்லாக ரிவர்ஸ் ஆகாதுன்றது யதார்த்தமான உண்மை.